கிட்னி பிரச்சனையில் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள் என்னென்ன உணவு முறையை ஃபாலோ பண்ணணும், எந்த மாதிரி உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும், எந்த மாதிரி உணவுகளை சேர்த்து கொண்டால் அவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறத எங்களுக்கு தெளிவாக சொல்லுங்களேன்.
தவிர்க்க வேண்டிய உணவுனா உப்பு தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன்.
ம்
சால்ட் எடுக்காதீங்க. அதாவது சால்ட்டுன்னு சொல்றது நம்ம டைரக்டா ஃபுட்ல சேர்த்து சாப்பிட்றோம் இல்லைங்களா, மறைமுகமாக நமக்கு சால்ட் உள்ள போயிட்டே இருக்கும்.
ம் ம் எப்படி சொல்றீங்க?
அவுட் சைட் ஃபுட் சாப்பிடுவோம், ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றாங்க, ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்க, எல்லாமே பார்த்தோம்னா உப்பு சுவை தான் மேலோங்கி இருக்கும்.
ஆ ஆ சரி.
எல்லாத்தையும் விட டாமினேட் பண்ணியிருக்கும்.
ம் ம்
ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணுவாங்க. உப்பு சேர்த்தா ஒரு உணவு வந்து கெடாமல் இருக்கும்.
ம் ம் ம்
அந்த மாதிரி இப்போ சாஸ் சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோ, டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ், எதேதோ சாப்பிட்டுட்டு இருக்கோம், மயோனைஸ், எல்லாமே உப்பு சுவை அதிகமாக இருக்கக்கூடியதான்.
ம்
அது கிட்னியால டைஜஷனே பண்ண முடியாது.
ம் ஸோ என்ன சாப்பிட்டாலும் அவங்க கவனமாக இருக்கணும், அதில் உப்பே இல்லை அப்படிங்கிறத உறுதி செய்யணும்.
ரொம்ப கவனமா இருக்கணும்.
ம்
அப்போ இந்த மாதிரி அதிகமாக அவுட் சைட் ஃபுட்ஸு, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறைய இருக்கக்கூடிய ஐட்டம்ஸோ இல்லை ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடிய சின்ன சின்ன குழந்தைகள் கூட பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா ரீசன் இதுதான்.
ம்
ஸோ அதிகமாக நம்ம வந்து உப்பு சார்ந்த உணவுகள் எடுக்கிறதும் கிட்னியை வந்து பாதிக்குது. அதே மாதிரி புரோட்டீன் சார்ந்த உணவுகளை குறைக்கணும்.
ஓகே.
ஸோ எந்த அளவுக்குன்னா மெயினாக அனிமல் புரோட்டீன், நான்வெஜ்ஜை தொடவே கூடாது.
ம் ம்
கீரை வகைகள் தவிர்க்கணும்.
ம் ம்
புளி சேர்க்காம சாப்பிடணும். சித்த மருந்துகள் சில மருந்துகளுக்கு புளி சேர்க்காமல் தான் சாப்பிடணும்.
சரி.
அப்போ ஆல்ரெடி நமக்கு வந்து மெடிசன் போயிட்டு நமக்கு ரெக்கவரி ஆகிறதுக்கே டைம் எடுக்கணும் பொழுது டோட்டலாக புளி அவாய்ட் பண்ணி நம்ம சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நல்லாவே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ம் சரி மேம், உணவுல எது தவிர்க்கணும்னு சொல்லிட்டீங்க. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட உணவுப் பொருள் சாப்பிட்டோம்னா அது போய் கிட்னி ஃபங்க்ஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஏதாவது உதவி செய்யும் ஏதாவது உணவு இருக்குதா?
நிறையவே இருக்கு. இதுல காய்கறிகள் நம்ம எல்லா காய்கறியும் சொல்லலாம்.
ஆ சரி.
வெள்ளை பூசணிக்காய், சுரக்காய், பீர்க்கங்காய், இது எல்லாமே சாப்பிடணும், கண்டிப்பா சாப்பிடணும்.
ஆ ம் ம்
உணவுல நிச்சயமாக சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிட்றது நல்லது.
ம்
டெய்லியுமே கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு கொஞ்சம் அரை ஸ்பூன் நெய் விட்டு வதக்கி சாப்பிடலாம், ஒரு கைப்பிடி அளவு.
ம் ம்
இல்லைன்னா பச்சை சுண்டைக்காய், சுண்டைக்காயும் நசுக்கிட்டு அதை வந்து நெய்யில விட்டு வதக்கி கொஞ்சமா நம்ம வந்து பெப்பர் போட்டு ஒரு பவுல்ல வச்சு சாப்பிடலாம்.
ம்
நிச்சயமாக பூசணிக்காய் வேக வைத்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப அவசியம். வேக வைத்துன்னு ஆவியில வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ம்
வெள்ளை பூசணிக்காய் தோல் எல்லாம் எடுத்துட்டு இந்த வெள்ளை பூசணிக்காயை ஒரு சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி ஆவியில வேக வைத்து நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரியே வேக வச்சுக்கலாம்.
ம்
அதுல கொஞ்சம் மிளகு சீரகத்தூள் போட்டு ஒரு பவுல்ல சாப்பிட்டுக்கிட்டே வரணும்.
ம்
பார்லி கஞ்சி நம்ம சொன்ன மாதிரி வெள்ளை பூசணிக்காய் ரொம்ப முக்கியம்.
சரி மேம்.
கொத்தவரங்காய், கோவக்காய், இது எல்லாமே கிட்னி ஃபங்க்ஷன் நமக்கு வந்து இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்றது நம்ம நிச்சயமா அது வந்து ஃபுட்ல சாப்பிட்டுக்க வேண்டிய ஒரு விஷயம்.